கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் அதை தவிர்க்க வேண்டிய காரணங்கள். ஸோ அதில் மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸாக இருக்கக்கூடிய இந்த ஹீட் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறதுனால நார்மலாக இருக்கக்கூடிய வித்தவுட் எனி கோமார்பிடிட்டிஸ், அதாவது சுகர், ப்ரெஷர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாதவங்களுக்கு கூட நீர்ச்சத்து ரொம்ப குறைபாடு ஏற்படுறதுனால kidney பாதிப்பு ஏற்பட்டு அட்மிட் ஆகக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி குடிக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின் தான். ஐடியல் ஒரு two point five to three litres per day குடிச்சிக்கிறது நல்லதுங்க. அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்லிட முடியாது. குழந்தைங்களுக்கு அந்த டூ லிட்டர்ஸுங்கிறது அப்ளிகபிளாக இருக்காது. ஸோ ஆவரேஜாக அவங்க வெயிட்டில் இருந்துட்டு ஒரு ஃபார்ட்டி எம்எல் மல்டிப்ளை பண்ணிக்கிறது better. Thirty five to forty M L multiply பண்ணிக்கிறது ஒரு ரீசனபிளான ஒரு குவான்டிட்டியான ஃப்ளூயிடாக இருக்கும். ஒன்று, அடிக்வேட் எலக்ட்ரோலைட்ஸ் எடுத்துக்கணும். நீங்கள் எக்ஸப்ட் இப்போ ஹார்ட் பேஷண்ட், கல்லீரல் பாதிப்பு இருக்க பேஷண்ட், சிறுநீரக பாதிப்பு இருக்க பேஷண்ட், இவங்களை தவிர்த்து மற்றவங்களுக்கு ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. உப்பினுடைய அளவு நீங்கள் அளவாக எடுத்துக்கலாம். உப்பு ரொம்ப குறைச்சிக்கிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் அப்பா இல்லை அம்மா யாராவது வந்துட்டு ப்ரெஷர் இருக்கும், இவங்களும் பார்த்தா உப்பே இல்லாமல் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இல்லை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உப்பு சத்துன்னு சொல்லியிருப்பாங்க. அது கிட்னியோட செயல்பாடு குறைவாக இருக்கிறதுங்கிறது அவங்க புரியுறதுக்காக உப்பு சத்துன்னு சொல்லுவாங்க. அது அவங்க ஒரு மிஸ்கன்செப்ஷனில் தப்பாக எடுத்துக்கிட்டு உப்பே போடாமல் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி மிஸ்டேக்ஸுங்கிறது பண்ணிடக்கூடாது. அளவான குவான்டிட்டியில், அதாவது ஃபைவ் டு சிக்ஸ் கிராம்ஸ் அந்த அளவுக்கு வந்துட்டு சால்ட் நீங்கள் நார்மல் பாப்புலேஷனுங்கிறது எடுத்துக்கணும் கண்டிப்பாக. ஃப்ளூயிட் கண்டென்ட்டு நார்மல் வெறும் தண்ணியாக மட்டும் இல்லாமல் ஒரு, அதாவது பேஷண்ட்ஸ் இல்லாமல் நான் நார்மல் பாப்புலேஷனுக்கு சொல்கிறேன், ஒரு இளநியாவோ மோராவோ ஜூஸாவோ எடுத்துக்கிறது பெட்டர். இந்த மாதிரி ஃப்ளூயிட் குவான்டிட்டியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். உப்பு வந்துட்டு அளவாக எடுத்துக்கணும். இப்போ நம்ம பேஷண்ட்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து kidney பேஷண்ட்ஸ் அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி நம்ம கொடுக்க முடியாது. ஒரு சிலருக்கு யூரின் நல்லா போகும், kidney பேஷண்ட்ஸ்லேயே நிறைய பேர்த்துக்கு, அவங்களுக்கு ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் தேவையில்லை. நார்மலாக எல்லாருக்கும் எவ்வளவு தண்ணி கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு குடித்தாலே போதும். சிலருக்கு கால் வீக்கம் வர ஆரம்பிக்கும். அவங்களுக்கு இப்போ எவ்வளோ யூரின் போகிறாங்களோ அதை விட ஒரு இரநூறு எம்எல் அதிகமாக தண்ணி குடிச்சிக்கிட்டா மட்டும் போதும். அதுக்கு மேலே ரொம்ப குடிக்கக்கூடாது. எவ்வளவு நமக்கு இது இந்த இந்த பேஷண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மட்டும் அவங்களுக்கு கன்சர்ன்டு டாக்டர் யாரை பார்க்குறாங்களோ அவங்க எவ்வளோ ஃப்ளூயிட் எடுத்துக்க சொல்லியிருக்காங்களோ அதை எடுத்துக்கிறது மட்டும்தான் சேஃப். பொத்தாம் பொதுவாக நமக்கு இந்த மாதிரி வீடியோஸை பார்த்துட்டு ரெண்டு லிட்டர் குடிக்க சொல்லிட்டாங்க, மூணு லிட்டர் குடிக்க சொல்லிட்டாங்கன்னு குடிக்கிறது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு ஹார்ட் பேஷண்ட்டோ kidney பேஷண்ட்டோ இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக இப்போ ஒரு ஒன்றரை லிட்டர் ஒன்றே லிட்டர் எடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னா ஒரு ஒரு அரை லிட்டர் எக்ஸ்ட்ரா போனாலே மூச்சு திணறல் வந்துடும். ஸோ அது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இது ரெண்டாவது விஷயங்க. அடுத்து நமக்கு இந்த சம்மரில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே ரொம்ப அலையாமல் இருக்கிறது பெட்டர். அடுத்து இன்னொன்று வந்துட்டு நமக்கு டயாலிசிஸ் பேஷண்ட்ஸ் எவ்வளோ தண்ணி எடுத்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டயாலிசிஸ் பேஷண்ட்ஸ்லேயுமே இப்போ ஒரு ஐம்பது பேஷண்ட் இங்கே டயாலிசிஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு முப்பது பேர் பார்த்தா யூரின் நல்லா போவாங்க, கால் வீக்கம் பெருசாக வராது, ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு எம்எல்க்கு மேலே வெயிட்டு கூட மாட்டாங்க. இன்னொரு குரூப் பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றே கால் லிட்டர் ஒன்றரை லிட்டர் ஏற்கனவே தண்ணி எடுத்துகிட்டு இருப்பாங்க, வெயிட்டு கூடுவாங்க. ஸோ அவங்களுக்கு எவ்வளவு தண்ணி இப்போ எடுக்கிறாங்களோ அதே அளவு மெயின்டைன் பண்ணிக்க தான் நல்லது. வெயில் காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நமக்கு அதிகமாக தண்ணி எடுத்துக்கிறது சுத்தமாக அட்வைசபிள் கிடையாது. அளவாக தான் தண்ணி எடுத்துக்க வேண்டியது இருக்கும்.